மகிந்தவிற்கு அவசர சத்திர சிகிச்சை, அவரின் வீட்டிற்கு குவியும் அரசியல்வாதிகள். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து வெற்றியடைந்த நாடுகள் கிடையாது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள சில கட்டுப்பாடுகள் நீக்கம். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவை கட்டணம் மீண்டும் குறைப்பு. அனுர உரையாற்றவிருந்த மேடையை படம் பிடித்த தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த கதி. பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் களுவாஞ்சிக்குடி அஸ்ட்ரப்பிற்கு நித்திரை வராது. சாடும் கருணா. வெளிநாட்டிலிருந்து தங்கத்துடன் வந்த பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. வாகன திருட்டுகளை குறைப்பதற்காக கனேடிய தமிழ் புலம்பெயர் அமைச்சர் எடுத்த நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் அவருடைய இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இடது காலில் சிரட்டை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தன்னுடைய வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிய வருகிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு வெற்றியடைந்த நாடுகள் உலகில் கிடையாது என ஆளுங்கட்சியினுடைய சிரேஷ்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் சுமார் தொன்னூற்றி நான்கு நாடுகள் உடன்படிக்கை கைச்சாத்திட்டுள்ளதாகவும் இதில் தொன்னூற்றி இரண்டு நாடுகள் தோல்வியடைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த மூன்று தசாப்தங்களாக இந்த நிலைமை நீடித்து வருவதாக தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட நிலையில் பல நாடுகள் தோல்வியடைந்துள்ளதாக தெரிவித்தார். தம்முடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றபோது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்வாங்கப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை அமுல்படுத்தினால் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் மக்களின் கழுத்தை நெரிக்கும் என பலர் காத்திருந்தனர். மக்களுக்கு பாதகம் இல்லாத வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். தற்பொழுது நாட்டு மக்களின் வாழ்க்கை பூரண செழிப்படையவில்லை என அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மீதான சில முக்கிய கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய புதிய வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அமுலுக்கு வந்துள்ளதாகவும் இலங்கை நிதி அமைச்சு தெரிவித்தது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் நிதி, பொருளாதார மேலாண்மை மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முன்பு இறக்குமதி செய்யப்பட்டு ஆனால் ஏதேனும் ஒரு காரணங்களினால் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஹைபிரிட் வகை மோட்டார் வாகனங்களை தற்போது விடுவிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. புதிய வர்த்தமானி காரணமாக வாகனங்களை இப்பொழுது துறைமுகத்திலிருந்து விடுவிக்க முடிவாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோன்று இத்தகைய தொழில்நுட்பத்தில் உருவாகும் பிற வாகனங்களுக்கும் இப்போது வெளியேற்ற அனுமதி கிடைத்துள்ளது. இதற்கிடையில் பதிவு செய்யப்படாத புதிய மோட்டார் சைக்கிள் வகை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடை நீக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதன்படி இறக்குமதி உரிமம் பெற்றவர்களினால் புதிய மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் புதிய வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் தெரிவிக்கின்றன. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவையின் இருவழி கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் பயணிகள் எடுத்துச் செல்லும் பொதிகள் நிறை அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் தெரிவித்தார். அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் சேவை ஆரம்பிக்கும் போது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்ட இந்த இருவழி கட்டணமானது பின்னர் முப்பதாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டது. தற்போது மீண்டும் அது இருபத்தி எட்டாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயணிகள் எடுத்துச் செல்லும் பயணப்பொதியின் அளவும் பத்து கிலோவிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா மேம்பாட்டிற்காக இலங்கையிலிருந்து இந்தியா செல்லும் பயணிகளுக்காக ஏழு வகையான புதிய சுற்றுலா பொதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் தங்குமிடம், உள்ளூர் போக்குவரத்து, இருவழி படகு போக்குவரத்து கட்டணம் அடங்கலாக நான்கு நாட்கள் தங்குவதற்கான கட்டணம் ஆக குறைந்தது எழுபதாயிரம் ரூபாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் அடுத்த மாதம் காங்கேசன்துறையிலிருந்து காலையில் புறப்படக்கூடியதான புதிய சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. எனவே இந்த சேவைகளை பயன்படுத்தி இரு நாடுகளையும் சேர்ந்து சுற்றுலா பயணிகள் பயனடையுமாறும் அவர் தெரிவித்தார். கொழும்பில் காலிமுகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞர் நேற்றைய தினம் கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவிருந்த மேதின கூட்டத்திற்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சர்வதேச நபரான இளைஞனின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தார். அவர் பதுளை பகுதியை சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிர்லப்பனையில் வசித்து வருவதாகவும் போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் பிலியந்தல பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருந்த மேதின கூட்டத்தை மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததினால் தான் தான் படம் பிடித்ததாக போலீசாரிடம் குறிப்பிடுகின்றார். களுவாஞ்சிக்குடி அஸ்ட்ரோபிற்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என கருணா அம்மான் தெரிவித்தார். வாழைச்சேனையில் இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அவர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, களுவாஞ்சிக்குடி அஸ்ட்ரோப்பிற்கு வாயில் வரும் வார்த்தை பிள்ளையான் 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 பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலினால் திட்டமிட்டு பிள்ளையானை கைது செய்தார்கள். இந்த உலகம் முழுவதும் பிள்ளையான் பிள்ளையான் என கத்துகின்றார்கள் எனவும் தெரிவித்தார்.
எழுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலாக வீட்டிற்கு வாக்களித்து வாக்களித்து வீடமில்லாமல் தமிழ் மக்கள் நடுத்தெருவில் கொண்டு வந்தவர்கள்தான் தமிழரசு கட்சியினர் என இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டார். போராளிகளின் புதைக்குழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைக்குழிக்குள் கொள்ளாமல் பாதுகாக்க முடியாமல் நின்று இருக்கின்றீர்களே, வெட்கமில்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளினால் தான் செல்கின்றார்கள் எனவும் குறிப்பிடுகின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று பிற்பகல் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள், மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை சட்டவிரோதமாக கொண்டு வந்து தீர்வை வரி செலுத்தாமல் வெளியேற முயற்சித்த பெண் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான குறித்த பெண் மத்தியகுட பகுதியில் வசிக்கும் அறுபத்தி மூன்று வயதுடைய வர்த்தகர் என தெரிய வருகிறது. நேற்று காலை ஏழு முப்பதற்கு மணிக்கில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் வந்தடைந்திருக்கின்றார். சந்தேக நபர் கொண்டு வந்த பைகளில் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தி மூன்று தங்க சங்கிலிகள், ஒரு தங்க கட்டி, மூன்று வளையல்கள், ஒரு ஜோடி காதணிகள் மற்றும் கைச்சங்கிலிகள், ஆறு மடிக்கணினிகள் மற்றும் பதினோரு கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாருக்கு பிரதேச புலனாய்வு பிரிவிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் சட்டவிரோதமாக கொண்டு வந்த பொருட்களும் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.